Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. அடி இருக்கு இல்லைங்களா, அடி, அந்த அடி வாங்கிய இடி. என்னப்பா சொல்றீங்க? ஐயோ, அடின்னா அடிக்கிறது இல்லைங்க, சட்டத்தின் மூலமாக நீதிமன்றத்தில் தொடுத்த கேள்வி கணைகளின் மூலமாக வாங்கிய அடி. டாஸ்மாக்ல நடந்த முறைகேடு, கொள்ளை, லஞ்சம், ஊழல் இது எல்லாம் மொத்தமா சேர்த்து 1000 கோடி ரூபாய் அளவுக்குண்டானது என்று சோதனை செய்த டாஸ்மாக்ல சோதனை செய்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் கடந்த 13ஆம் தேதி அன்று ஒரு அறிக்கை கொடுத்தாங்க இல்லைங்களா? எதன் அடிப்படையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இந்த டாஸ்மாக்ல சோதனை நடத்தப்பட்டது என்கின்ற முழுமையான விவரத்தை அமலாக்கத்துறை கொடுத்த அறிக்கையிலேயே சொல்லியிருக்காங்க. டாஸ்மாக் மீது ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர்களின் அடிப்படையிலேயே இந்த சோதனை நடத்தப்பட்டது என்று. டாஸ்மாக்ல நடந்த சோதனையை குறித்த விரிவான காணொலி ஏற்கனவே நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கலன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்க் கொடுக்குறோம், பாருங்க. இதுல மிக முக்கியமாக நம்ம பின்பாயிண்ட் பண்ணி பார்க்க வேண்டியது என்னவென்றால், ஏற்கனவே டாஸ்மாக் மீது பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர்களின் அடிப்படையில் தான் நாங்கள் இந்த சோதனை நடத்தணும்னு அமலாக்கத்துறை அதிகாரிகள் விளக்கம் கொடுத்தாங்க இல்லைங்களா? இது குறித்து நம்ம ஏற்கனவே பதிவு செய்த காணொலியில் முன்வைத்த கேள்வி கூட என்னவென்றால், ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர்களின் அடிப்படையில் இந்த சோதனை நாங்கள் மேற்கொண்டுள்ளோம் என்று அமலாக்கத்துறை அதிகாரிகள் கொடுக்கிற விளக்கத்தின் அடிப்படையில் வைத்து பார்த்தால், ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர் எந்த காலகட்டத்தில் பதிவு செய்யப்பட்டது? 2016-21. அந்த காலகட்டத்தில் பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர் சமயத்தின் போது யார் ஆட்சியில் இருந்ததுங்க? அஇஅதிமுக ஆட்சியில் இருந்த காலகட்டம் அது, 2016-21. சரி, இருக்கட்டுங்க. இப்போ சோதனை நடத்திய அந்த சமயத்தில் ஏதாவது ஆதாரத்தை எடுத்தாங்களா? எதுக்காக ஆதாரத்தை எடுத்தாங்களான்னு கேட்டா, இந்த இடம் மிக முக்கியமானது, பின்னாடி வருது. ஏதாவது ஆதாரத்தை எடுத்தாங்களா? இல்லை. ஆனா பாருங்க, பிரஸ்ல எழுதியிருக்காங்க 1000 கோடி சொல்லி. எங்களை யார் வழி நடத்துறாங்களோ அந்த கட்சியோட தமிழ்நாட்டோட ஸ்டேட் பிரசிடென்ட் தற்குதிமலை அவர் சொல்லிட்டு அது 1000 கோடி ரூபான்ட்டு. ஸோ அதை வேத வாக்காக எடுத்துக்கொண்டு ஒரு ஜீரோ கூட மாத்தாம ஒரு ரூபா கூட கம்மி பண்ணாம நாங்களும் 1000 கோடி ரூபான்ட்டு கூத்து மதிப்பா ஒரு நம்பரை போட்டுறோம்னு சொல்லி அமலாக்கத்துறை அதிகாரிகளும் பாருங்க அறிக்கையில போட்டாங்க 1000 கோடி என்று. இது போக நடந்த இந்த முறைகேட்டில் முதல் குற்றவாளி யார் என்று சொன்னால் தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள்.
அரவிந்த் கெஜ்ரிவால் அக்யூஸ்ட் நம்பர் 1 இருந்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டிலும் இடி தன்னுடைய முழு அறிக்கையை தாக்கல் செய்து முடிக்கும் பொழுது முதலமைச்சர் அக்யூஸ்ட் நம்பர் 1 இருப்பார் என்பது என்னுடைய ஆணித்தரமான நம்பிக்கை.
சரி, வேமா சூசோ இல்லாம இதை போல சொல்லிட்டாங்க இல்லைங்களா? இந்த அமலாக்கத்துறை தொடர்ந்த இந்த சோதனை எதிர்த்து நீதிமன்றத்தில் டாஸ்மாக் நிறுவனம் மற்றும் தமிழ்நாடு அரசு வழக்கு ஒன்று போடுறாங்க. அமலாக்கத்துறையின் இந்த சோதனையை எதிர்த்து தமிழ்நாடு அரசு மற்றும் டாஸ்மாக் நிறுவனம் தொடரப்பட்ட வழக்கு விசாரணை நேற்றைய தினம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்தது. இங்கதான், இந்த இடத்துல தான் பாருங்க, சென்னை உயர்நீதிமன்றம் தொடுத்த கேள்வி கணைகளின் மூலமாக அமலாக்கத்துறை அடிக்கு மேல அடி வாங்கியிருக்காங்க. டாஸ்மாக் சம்பந்தப்பட்ட இடங்கள் அனைத்திலும் சோதனை நடத்திருக்கீங்களே, அப்படி நடத்திய சோதனை எதற்காக நடத்தினீங்க? என்ன காரணங்களை முன்னிறுத்தி நடத்தினீங்க? அப்படி சோதனை செய்வது சம்பந்தமான விளக்கமான ஒரு விளக்கத்தை டாஸ்மாக் நிறுவனத்துக்கு கொடுத்தீங்களா? நீங்கள் சோதனை செய்வது சம்பந்தமான அனுமதி அல்லது ஏற்கனவே தமிழ்நாடு அரசு கிட்ட சொன்னீங்களா? ஏனென்றால் இந்த டாஸ்மாக் நிறுவனம் என்பது தமிழ்நாடு மாநில அரசு அதிகாரத்தின் கீழ் வருகிறது. அப்படி இருக்கும்போது திடீரென்று எந்த ஒரு விளக்கமும் கொடுக்காமல் என்ன காரணத்திற்காக சோதனை செஞ்சீங்கன்ட்டு பதில சொல்லுங்கன்னு சொல்லி நீதிமன்றத்தில் எக்கச்சக்கமான கேள்விகளை முன்வைக்கிறாங்க இடிக்கு எதிராக. நீதிமன்றம் இப்படி கேள்விக்கு மேல கேள்வி கேட்கும் போது இடி தரப்புல இருந்து என்ன சொல்லியிருப்பாங்க? என்ன சொல்லியிருப்பாங்களா? இது என்ன கேள்விங்க? ஆதாரத்தை எடுத்து போட்டிருப்பாங்கல்ல இந்நேரம். பாருங்க பாருங்க, 1000 கோடி ரூபாய் டாஸ்மாக்ல ஊழல் நடந்திருக்கு, முதல் குற்றவாளி முதல்வர் ஸ்டாலின் தான், தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் என்பதற்கு ஆதாரம் எங்ககிட்ட இருக்குன்ட்டு நீதிமன்றத்தில் எடுத்து போட்டிருப்பாங்களே, இதுதான் சந்தர்ப்பம்னு சொல்லி. அதுதான் கிடையாது. வழக்கம் போல இவங்க கிட்ட இருக்கிற ஒரே ஒரு ஆயுதம், சோதனைக்கு போவாங்க, எந்த ஒரு ஆதாரத்தை பாருங்க எடுக்க மாட்டாங்க, எடுத்த மாதிரியே பில்டப் பண்ணுவாங்க. அப்படி பில்டப் பண்றதை மெயின்டைன் பண்ணணும்னா டைம் கொடுங்க. இப்பதாங்க நீங்க சொல்லியிருக்கீங்க, என்னென்ன ஆதாரத்தை எடுத்திருக்கீங்கன்ட்டு கேட்குறீங்க. நாங்கள் எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக சேர்த்து நீதிமன்றத்தில் கொண்டு வந்து கொடுப்பதற்கு டைம் கொடுங்கன்னு சொல்லி வழக்கம் போல பாருங்க அமலாக்கத்துறை சார்பாக நீதிமன்றத்தில் வந்து வேமா சூசோ இல்லாமல் டைம் கேட்குறாங்க. டைம் கேட்குற அதே இடத்துல நாங்கள் சட்டத்துக்கு புறம்பாகலாம் எந்த சோதனையும் பண்ணலைங்க, நாங்கள் சட்டப்படி தான் பண்றோம். இந்த சோதனை எதன் அடிப்படையில் செய்கிறோம் என்று சொன்னால் PMLA ஆக்டுக்கு கீழா இந்த சோதனை நாங்கள் கொண்டு வந்திருக்கோன்றாங்க. சட்டவிரோத பண பரிமாற்றம் மற்றும் மணி லாண்டரிங் சம்பந்தப்பட்ட PMLA act. So இந்த ஆக்டுக்கு கீழே நாங்கள் சோதனை நடத்தும் போது மாநில அரசுக்கு எந்த ஒரு அதிகாரமும் அதை எதிர்ப்பதற்கு கிடையாது. சரி, மணி லாண்டரிங்னு சொல்றீங்க, சட்டவிரோத பண பரிமாற்றம்னு சொல்றீங்க, PMLA ஆக்டுக்கு கீழே வரோம்னு சொல்றீங்க. சரி, இதுக்கெல்லாம் ஏதாவது ஆதாரம் தான் கொடுங்க, விளக்கமான விளக்கத்தை சொல்லுங்க அப்படின்னு கேட்டாதான் பாருங்க டைம் கொடுங்கன்றாங்க. அந்த இடத்துலையும் ஏன் நீதிமன்றத்தில் வந்து டைம் கேட்கறாங்கன்னு சொன்னா, இவங்க சோதனை நடத்திய தேதி ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், 6, 7, 8 இந்த 3 தினங்கள் தான் பாருங்க டாஸ்மாக் நிறுவனம் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல சோதனை நடத்துறாங்க. அப்படி 6ஆம் தேதி தொடங்கி அந்த சோதனை சம்பந்தமான விளக்கமான அறிக்கையை தற்குறிமலை சொன்ன பிறகு பிரஸ் மீட்ல 1000 கோடி ரூபாய் என்கின்ற ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் அந்த அமௌண்ட்டை போட்டு இடி அறிக்கை கொடுக்குறாங்க 13ஆம் தேதி அன்று. இந்த அமௌண்ட்டோட ஃபிகரே பாருங்க, எங்ககிட்ட முறையான ஃபிகர் எதுவும் கிடையாது. எங்கிருந்தோ சொல்றாங்க, நாங்க செய்யறோம். அப்படிங்கும்போது நீதிமன்றத்தில் எப்படிங்க நாங்க ஆதாரபூர்வமான ஆதாரத்தை கொடுக்க முடியும்? எங்களால் முடியாது. ஸோ எங்களுக்கு டைம் கொடுங்கன்னு சொல்லி நீதிமன்றத்தில் வந்து பாருங்க PMLA என்கின்ற ஆக்டை உள்ள கொண்டு வந்த பிறகும் டைம் கேட்குறாங்க. சரி, உங்ககிட்ட இப்போதைக்கு எந்த ஒரு ஆதாரம் இல்லைன்றீங்க, எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் உள்ள போய் சோதனை பண்றீங்க? அப்படி பண்ற சோதனை கூட ஏன் அதிகாரிகளை, டாஸ்மாக் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை அந்த அளவுக்கு கொடுமை பண்ணிருக்கீங்க? 3 தினங்கள் தொடர்ந்து சோதனை நடத்துறீங்களா? அப்படி சோதனை நடத்தின அந்த சமயத்துல 6 மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் உள்ள வந்துருங்கன்னு சொல்லி தொடர்ந்து 72 மணி நேரம் சோதனையில ஈடுபட்டதற்குண்டான ஆதாரம் எங்கே? நீதிமன்றத்தில் இதை போல கேட்கப்பட்ட கேள்விக்கு இடி தரப்புல என்ன பதில் சொன்னாங்க? இல்ல இல்லைங்க, நாங்க அப்படிலாம் பண்ணலங்க. சோதனை நாங்க செய்யும் போது எல்லா அதிகாரிகளும், டாஸ்மாக் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எல்லாருமே அங்கதான் இருந்தாங்க. சோதனை நடத்தி முடித்த பிறகுதான் அவங்க எல்லாம் வெளியேற்றணும்னாங்க. இடி நீதிமன்றத்தில் இதை போல தெரிவித்ததை அடுத்து சோதனை நடத்தப்பட்ட சமயத்தில் பதிவு செய்யப்பட்ட சிசிடிவி காட்சிகள் எங்ககிட்ட இருக்குன்னு சொன்னீங்க இல்லைங்களா? அதையும் கொண்டு வந்து டைம் கேட்கறீங்க இல்லைங்களா? எப்போ நீங்க வரீங்களோ அதை நீதிமன்றத்தில் சமர்ப்பிச்சிருங்க. ஏன்னா எதுக்காக சிசிடிவி காட்சியை கேட்கறாங்கன்னு சொன்னா, இரவில் சோதனை நடத்தப்பட்டதுன்ற ஒரு முக்கியமான விஷயத்தை முன்னிறுத்தி. அப்படிலாம் இல்லைங்களேங்க, நாங்கள் நைட்லலாம் சோதனை பண்ணலங்க, காலைல தாங்க சோதனை பண்ணீங்க. நீங்க காலைல சோதனை பண்ணீங்களா நைட்ல சோதனை பண்ணீங்களான்ட்டு நாங்கள் செக் பண்ணிக்கிறோம், சிசிடிவியை கொண்டு வந்து ப்ரொடியூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி இந்த வழக்கை 25ஆம் தேதி அன்று நீதிமன்றம் ஒத்தி வச்சிருக்காங்க. தமிழ்நாடு அரசு, டாஸ்மாக் நிறுவனம் மற்றும் அமலாக்கத்துறை அனைத்து தரப்பு வாதங்களை கேட்டறிந்த பின்னர் தான் பாருங்க 25ஆம் தேதி அன்று வழக்கை ஒத்தி வைக்கிறாங்க. அது வரைக்கும் இந்த அமலாக்கத்துறை சம்பந்தமாக நீங்க நடத்திய சோதனையில் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கக்கூடாது, நீங்க செய்த சோதனை நிறுத்தி வைப்பதாக நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிட்டாங்க. இந்த இடத்துல அமலாக்கத்துறை தரப்புல என்ன நினைச்சிருப்பாங்க மைண்ட்ல, டைம் கேட்கிறோம், எப்படியும் டைம் கேட்கும்போது 2-3 மாசம் தள்ளி தான் தூக்கி போடுவாங்க, அதுக்குள்ள நம்ம ஏதாவது ஆதாரத்தை ரெடி பண்ணிடலாம்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா இவ்வளவு சீக்கிரமா கிட்ட 25ஆம் தேதியே தூக்கி போடுவாங்கன்னு எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. இன்னும் ஒரு 2-3 நாட்கள் தான் இருக்கு, அதுக்குள்ள ஏதாவது ஆதாரத்தை இவங்க ரெடி பண்ணாதான் உண்டு. ரெடி பண்ணுவாங்களா? இருக்கட்டும், ஒரு ஓரமாக உட்காந்து ரெடி பண்றாங்களா இல்லையான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம் 25ஆம் தேதி அன்று வரைக்கும். இப்போ முதல் குற்றவாளி முதல்வர் தான் என்று வேமா சூசோ இல்லாம ரோட்ல கழுத்துல போர்டுல மாட்டி சுத்திருந்தாரு.
டாஸ்மார்க் வழக்கில் என்னை பொறுத்தவரை முதல் குற்றவாளியாக இருக்க போறவரே தமிழ்நாட்டினுடைய இன்றைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் நான் சொல்லிட்டேன்.
ஆடி தள்ளுபடி விற்பனை பண்ற மாதிரி முதல்ல பாருங்க, டிஎம்கே ஃபைல்ஸை வெளியிடுறேன்னு சொன்ன சமயத்துல 2 லட்சம் கோடி, 3 லட்சம் கோடி, 4 லட்சம் கோடி, 5 லட்சம் கோடின்னு ஆரம்பிச்சாரு. அப்புறமா டிஎம்கே ஃபைல்ஸ் பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 வெளியிடும் போது 30,000 கோடியோ 40,000 கோடியோ ஆரம்பிச்சார். ஏதோ ஒரு ஆடியோவை இவங்களே ரெடி பண்ணி. அப்புறம் நாளாக நாளாக கொஞ்சம் கொஞ்சமா இந்த மணல் கொள்ளை இருக்கு இல்லைங்களா, மணல் கொள்ளைன்னு சொல்லும்போது தான் ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது, வருஷம் தப்பு கிடையாது. இந்த மணல் கொள்ளையில 5,000 கோடின்னாங்க. அப்புறமா கொஞ்சம் ஆடி தள்ளுபடி விற்பனை பண்ற மாதிரி தள்ளுபடி பண்ணி இப்போ 1000 கோடி ரூபான்னு வந்துட்டாங்க.
குறைந்தபட்சம் 1000 கோடி ரூபாய் கட்சிக்கு போயிருக்கு. குறைந்தபட்சம் 1000 கோடி ரூபாய் கட்சிக்கு போயிருக்கு.
இன்னும் நாளாக நாளாக எலெக்ஷன் தேதி நெருங்குற அந்த நாள் கிட்ட கேப்ல எப்பா டெம்போலாம் வச்சு கடத்திருக்கோம்பா, கொஞ்சம் பார்த்து போட்டு கொடுங்க அப்படின்ற ஒரு ரேஞ்சில் ஒரு 5 கோடி, இல்லை ஜாஸ்தி, ஒரு 2.5 கோடி கிட்ட இறங்கி வந்துருவாங்க போலுக்கு. இறங்கி விட்டோம், தப்பு கிடையாது. இப்போ இடி அதிகாரிகள், அந்த இடி அதிகாரிகள் குறித்து ஏதோ சொன்னார தற்கொலை மலை ஏதோ ஒரு மேடையில்.
அமலாக்கத்துறை கைதுனாவே அது இந்தியாவில் எல்லோருக்குமே தெரியும். அந்த சட்டம் அவ்வளவு கடுமையான சட்டம்.
அப்படிங்களா? அமலாக்கத்துறை சம்பந்தப்பட்ட சட்டம் அவ்வளோ பெரிய சட்டம், எங்க வேணா மாட்டுங்க, கதை கந்தலாயிடுவீங்க அங்க மாட்டினா அப்படின்ற ஒரு ரேஞ்சில் பில்டப் பண்ணாங்க இல்லைங்களா. இந்த அமலாக்கத்துறையை வைத்து தான் இன்னைக்கு ஒட்டுமொத்தமாகவே நாடு முழுக்க யார் யாரெல்லாம் வேண்டாத கட்சிகள் இருக்காங்களோ, நம்ம பேச்சை கேட்காத கட்சிகள் இருக்காங்களோ, அவங்க எல்லாரையும் வழிக்கு கொண்டு வருவதற்காக மிகப்பெரிய ஆயுதமாக ஒரு மிகப்பெரிய டூலாக பயன்படுத்துறாங்க இல்லைங்களா? இந்த அமலாக்கத்துறைக்கு பின்னணியில் இருக்கிற அதிகாரிகள் எப்படி இருக்காங்க? சும்மா ஒரு சின்ன சாம்பிளுக்கு கொஞ்சம் தூவி விடுவோமே, தப்பு கிடையாது. 2023ஆம் ஆண்டு மதுரையில பாருங்க, ஒரு அமலாக்கத்துறை அதிகாரி மாற்றாரு. மாற்றவர் யாருங்க? அங்கித் திவாரி என்கின்ற இடி அதிகாரி. அவர் அப்பதான் பாருங்க, அந்த மாற்றத்துக்கு முன்பாகத்தான் பதவி உயர்வு பெற்று மதுரை அலுவலகத்துக்கு வந்திருக்காரு. வந்தவர் சோதனை சம்பந்தப்பட்ட ஃபைல்ஸ் எல்லாம் புரட்டினுக்காரு. அப்படி புரட்டி பார்க்கும்போது திண்டுக்கல்லை சேர்ந்த அரசு மருத்துவமனையில் உள்ள துணை கண்காணிப்பாளரான சுரேஷ் பாபு என்பவரோட ஃபைலை பார்க்கிறாரு. அந்த சுரேஷ் பாபு என்பவர் அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்க்கப்பட்டதாக ஒரு வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. தமிழ்நாடு அரசு மருத்துவமனை துணை கண்காணிப்பாளரான சுரேஷ் பாபு என்பவர் அளவுக்கு அதிகமான சொத்து சேர்க்கப்பட்டதாக தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளால் பதிவு செய்யப்பட்ட வழக்கு பிறகு அமலாக்கத்துறைக்கு வருது. அந்த ஃபைலை புரட்டி பார்க்கும்போது, அடடா, இந்த வழக்கு ரொம்ப பெருசாகிற மாதிரி தெரியுதே, என்ன பண்ணலாம், உடனடியாக அவர் மீது கடுமையான நடவடிக்கை ஏதாவது எடுக்கணும்னு எடுத்தாரா? இல்லைங்களே. அதற்கு பதிலாக பேரம் பேசியிருக்காரு. இந்த பேரம் பேசுறது இருக்கட்டும், தமிழ்நாடு அரசு மருத்துவமனையில் உள்ள துணை கண்காணிப்பாளர் சுரேஷ் பாபு அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்தார் என்று சொன்னால் தெரியுமேங்க, திமுக ஆட்சிக்கு வந்தாலே இப்படி தானே. அவங்க சொத்து சேர்ப்பதோடு மட்டுமல்லாமல் அவங்க ஆட்சியின் கீழ் உள்ள இதே போல துறையில இருக்கிறவங்க எல்லாருமே அளவுக்கு அதிகமாக தான் சொத்து சேர்ப்பாங்களேன்னு யாராவது முன்னுக்கு வரலாம். யாரும் இல்லை, பிஸ்கெட் ஜேபி கட்சியை சேர்ந்த தற்கொலை மலை தான் முன்னாடி வருவார். அப்படி வந்தார்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கிட்ட போய் கேட்க சொல்லுங்க. ஏனென்றால் அவர் ஆட்சியில் இருந்த அந்த 2018ஆம் ஆண்டு காலத்தில் தான் பாருங்க, இந்த சுரேஷ் பாபு என்பவர் அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்க்கப்பட்டதாக தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளால் வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. அந்த ஃபைல் தான் அமலாக்கத்துறைக்கு மாறுது. அமலாக்கத்துறைக்கு வந்த அந்த ஃபைலை வச்சு தான் அங்கித் திவாரி என்கின்ற அமலாக்கத்துறை அதிகாரி சுரேஷ் பாபு என்பவர்கிட்ட பேரம் பேசுறாரு. இந்த வழக்கை முடித்து வைப்பதற்கு எனக்கு 3 கோடி ரூபாய் வேண்டும் என்று. ஏன் அப்படி? அமலாக்கத்துறை சட்டம் என்பது கடுமையான சட்டம். அதுல போய் மாட்டினா மாற்றவங்க கெதி அவ்வளவுதான் சொல்லக்கூடிய அந்த கடுமையான சட்டத்துக்குள்ள சுரேஷ் பாபு என்பவர் உண்மையிலே தவறு செஞ்சிருக்காருன்னு சொன்னா அந்த கடுமையான சட்டத்தை உள்ள கொண்டு வந்து உள்ள தூக்கி வைக்க வேண்டியதானே, சட்டப்படி தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டியதானே. அதை விட்டு விட்டு நேர்மையான துறை நேர்மையான துறை என்று மார்த்தட்டி கொள்ளும் அந்த துறை அதிகாரியே பாருங்க, வழக்கம் முடிச்சு வைக்கிறாங்க, 3 கோடி ரூபாய் கொடுங்கன்ட்டு எப்படிங்க வேமா சூசோ இல்லாம பேரம் பேசுவாரு? சரி, அமலாக்கத்துறை அதிகாரியான அந்த அங்கித் திவாரி என்பவர் பேசின பேரத்துக்கு கட்டுப்பட்டு வந்தாரா அந்த சுரேஷ் பாபு என்பவர்? வந்தார். 3 கோடி ரூபாய்லாம் கொடுக்க முடியாதுப்பா, என்னால வேணா 51 லட்சம் கொடுக்க முடியும்னு நெகோஷியேட் பண்ணி 51 லட்சத்துல ஃபிக்ஸ் பண்றாங்க. அப்படி ஃபிக்ஸ் பண்ற அந்த 51 லட்சத்துல இருந்து ஒரு பார்ட்டு தொகையை வாங்கும் போது தான் பாருங்க இந்த அங்கித் திவாரி மாற்றாரு. தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை மற்றும் தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகளால் இந்த அங்கித் திவாரி என்பவர் கைது செய்யப்படுகிறார். இன்றைக்கு டாஸ்மாக்ல 1000 கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருக்குன்ட்டு சும்மா சொல்றாங்களே தவிர அது சம்பந்தப்பட்ட முறையான ஆவணங்களை எதுவும் பாருங்க சம்பந்தப்பட்ட இடி உட்பட எந்த ஒரு அதிகாரியும் அதிகாரப்பூர்வமாக கொடுக்கல. இருந்தாலும் கொடுப்பதற்கு முன்பாகவே முதல் குற்றவாளி முதல்வர்னு சொல்றாங்க இல்லைங்களா? ஆனா பாருங்க, இந்த அமலாக்கத்துறை அதிகாரி மதுரையில மாட்டின உடனேயே தற்குறிமலை இதே மாதிரி வேமா சூசோ இல்லாம சொன்னாரு. என்னன்னு சொன்னாருங்க?
ஒரு மனிதன் தவறு செய்வதற்காக ஒரு முழு அமலாக்கத்துறை ஒரு இடியை வந்து மோசம் அப்படின்னு சொல்ல முடியாது. அதே போல இது மனிதனுடைய வாழ்க்கை மாதிரி தான். இதை வந்து அரசியலாக பார்ப்பதை விட இது வந்து ஒரு நபர்.
பாத்தீங்களா, தனிப்பட்ட மனித தவறான். அமலாக்கத்துறை அதிகாரி அமலாக்கத்துறையோட அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த துறையின் மூலமாக பதிவு செய்யப்பட்ட வழக்கில் இருந்து காப்பாற்றுவதற்காக ஒருத்தர்கிட்ட லஞ்சம் கேட்பது, லஞ்சம் வாங்குவது தனிப்பட்ட மனித தவறாம்.
இதுக்காக மொத்த அமலாக்கத்துறையை வந்து பெயிண்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. மொத்த அமலாக்கத்துறை இப்படி.
இதே டாஸ்மாக்ல யாராவது எங்கேயாவது ஒரு 10 ரூபாய் வாங்கிட்டாங்கன்னா சேச்சா முதல் குற்றவாளி முதல்வர் தான். நல்ல வேலை பாருங்க, இந்த 10 ரூபாய் பாட்டில்னு சொல்லும் போது தான் ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வந்தது, முக்கியமானது. 10 ரூபாய் ஒரு பாட்டிலுக்கு மேல வச்சு விற்கிறாங்க, அதுதாங்க முக்கிய முறைகேடுக்கு காரணம்னு அமலாக்கத்துறை அறிக்கையில சொல்லியிருக்காங்கன்னா பாத்துக்காங்க. அதை குறித்து தான் நீதிமன்றத்தில் கேட்டாங்க கேள்வி. ஏங்க இதுக்கெல்லாம் ஆவணங்கள் இருக்கா, ஆதாரங்கள் இருக்கா, இருந்தா கொடுங்கன்னு சொல்லி, இருந்தா கொடுத்துருக்க மாட்டோமா ஐயா? இல்லையே ஐயா, கொஞ்சம் டைம் கொடுங்க ஐயா, ஏதாவது புரட்டி முன்ன பின்ன பார்த்து ரெடி பண்ணி தற்குறிமலை இல்லை வேண்டாம், மாரிதாஸ்னு ஒருத்தர் இருக்கார் ஊருக்குள்ள, எக்ஸல் ஷீட்டு ஸ்பெஷலிஸ்ட், அவரை வச்சாவது ஏதாவது ஆதாரத்தை ரெடி பண்ணி உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்துருவோன்ற ஒரு ரேஞ்சில் கெஞ்சி டைம் வாங்கி போயிருக்காங்க. நம்ம எதில் விட்டோம், டக்குன்னு ட்ராக் மாதிரி பாயிண்ட் மிஸ் பண்ணிட்டோமே. முறைகேடு டாஸ்மாக்ல நடந்தா முதல் குற்றவாளி முதல்வர் அவர்கள். இதே பாருங்க, இடி அதிகாரி லஞ்சம் வாங்கினா அது தனி மனித தவறு, தனி மனித தவறுன்னு சொல்லிட்டு நிறுத்தியிருந்தா கூட பரவாயில்லைங்க. வேண்டுமென்றே வாண்டடா எதுக்காக மதுரை அமலாக்கத்துறை அதிகாரி குறிவைக்கப்படுகிறார் தமிழ்நாடு அரசால், தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளால்? எங்களுக்கு சந்தேகம் இருக்கு. என்ன சந்தேகங்க? இந்த திமுக சம்பந்தப்பட்ட மணல் கொள்ளை ஃபைல் எல்லாம் அந்த மதுரை இடி அலுவலகத்துல தான் இருக்குது.
திடீர் அப்படின்னு ஒரு அமலாக்கத்துறை மீது, அதுவும் குறிப்பா ஒரு 5000 கோடிக்கு மணல் கொள்ளை நடைபெற்றிருக்கிறது, 5000 கோடி முழுமையாக சுரண்டப்பட்டிருக்கிறது, அது மதுரை சார்ந்த பகுதியில் நடைபெற்றிருக்குங்கிறப்போ மதுரை அலுவலகத்தை குறிவைத்து ஒரு தாக்குதல் நடைபெறுது அப்படின்னா, ஒரு தேடுதல் வேட்டை நடைபெறுது அப்படின்னா, அப்போ இது திட்டமிட்ட தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக.
ஸோ மணல் கொள்ளை சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் மதுரை அலுவலகத்தில் இருக்குன்னு தெரிந்து கொண்டுதான் பாருங்க மதுரை அலுவலகம் குறிவைக்கப்படுகிறது.
அங்கு 5000 கோடி சம்பந்தப்பட்ட ஒரு ரகசியம் பட்ட முக்கியமான விஷயங்கள் எல்லாம் அங்கே அடங்கி இருக்கிறது. அதனுடைய தரவுகளை திருடுவதற்காகவோ, அதனுடைய தரவுகளை திருடுவதற்காகவோ, அதனுடைய தரவுகளை திருடுவதற்காகவோ.
அப்ப இந்த இடத்துல யோசிச்சு பாருங்க, டிஜிட்டல் இந்தியா நம்ம தான் சொல்றோம், உலக நாடுகளுக்கெல்லாம் சவால் விடக்கூடிய அளவுக்கு உண்டான உலக தலைவர் தலைமையில் ஆட்சி இருக்குன்னு நம்ம தான் பெருமை பேசுறோம். அப்படி பெருமை ஒரு பக்கம் பேசிங்கன்னா இன்னொரு பக்கம் ஃபைலை நாங்கள் ஒரு ஓரமாக தான் வச்சுருக்கிறோம், அந்த ஃபைலை தூக்கிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு இன்னொரு பக்கம் சொல்றாங்க. அப்போ யார் வேண்டுமானாலும் அமலாக்கத்துறை அலுவலகத்துக்குள்ள வந்து அவங்க சம்பந்தப்பட்ட ஃபைல்ஸை தூக்கின்னு போகக்கூடிய அளவுக்கு உண்டான மெயின்டெனன்ஸ் தான், ஃபைல் மெயின்டெனன்ஸ் தான் அமலாக்கத்துறைக்குள்ள நடந்துட்டு இருக்கான்னு சொல்லி நாங்க சொல்லலைங்க, அவங்க வாயால் தானே காட்டி கொடுத்தாங்க.
அதனுடைய தரவுகளை திருடுவதற்காகவோ, அதனுடைய தரவுகளை திருடுவதற்காகவோ.
அமலாக்கத்துறையை குறித்து அமலாக்கத்துறைக்கு எதிராக நீதிமன்றத்தில் இப்பதான் கேள்வி கேட்கறாங்க. ஆனால் அதிகாரி மாட்டினார் இல்லைங்களா, அங்கித் திவாரி. அந்த சமயத்திலேயே இந்த மணல் கொள்ளை சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட் தான் தூக்கின்னு போனாங்கன்னு சொன்ன அப்பவே நம்ம ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம் ஆதாரபூர்வமாக. இடி துறை என்பது ரொம்ப கடுமையான துறைன்னு சொன்ன அந்த இடி துறைக்குள்ளவே இருக்கிற அதிகாரிகள் கிட்டத்தட்ட அந்த மூட்டை பூச்சி மருந்து விற்கிற கடைக்குள்ளவே மூட்டை மூட்டையா மூட்டை பூச்சி இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்குன்னு சொல்லி ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். இந்த அமலாக்கத்துறைக்குள்ள இருக்கிற அதிகாரிகள் எப்படி எப்படியெல்லாம் ஒவ்வொருத்தரையும் மிரட்டி வழக்கு பதிவு பண்ணி அதை வாபஸ் வாங்கணும்னா கோடி கோடியா எப்படி லஞ்சம் கேட்கறாங்கன்ட்டு. நண்பர்களின் பார்வைக்காகவும் கவனத்திற்காகவும் ஒரு சின்ன குட்டி குறும்படம்.
2017 என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர் JP Singh, இந்த இடி டைரக்டரான JP Singh என்பவரை IPL betting scam வழக்குல சிபிஐ அரெஸ்ட் பண்றாங்க. அவரை மட்டும் கிடையாதுங்க, கிட்டத்தட்ட 9க்கும் மேற்பட்ட அமலாக்கத்துறை அதிகாரிகளையும் சேர்த்து அரெஸ்ட் பண்றாங்க. ED assistant director Sanjay Kumar, Bimal Agarwal, Sonu Jalan of Mumbai, JK Arora, Dhruv Kumar Singh and Surender Mandi alias Kalra, Jayesh Thakkar, Chandresh Patel, Paresh Patel. இப்போ இந்த இடி டைரக்டரான JP Singh மற்றும் 9 அமலாக்கத்துறை அதிகாரிகள் மீது வழக்கு, சிபிஐ வழக்கு பதிவு பண்ணி அரெஸ்ட் பண்ணாங்க இல்லைங்களா? அப்ப அந்த குஜராத்ல யாரோட மணல் கொள்ளை டாக்குமெண்ட்ல திருடுறதுக்காக அமலாக்கத்துறை அதிகாரிகள் மீது வழக்கு பதிவு பண்ணி அமலாக்கத்துறை ஆபீஸ்க்குள்ள போனாங்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
ஏன்னா மதுரை அலுவலகத்தை தமிழக அரசு குறிவைத்ததற்கு காரணம் திமுக சம்பந்தமான மணல் கொள்ளை டாக்குமெண்ட்டை திருடுவதற்கு என்று சொன்னால், அப்போ இந்த JP Singh director உட்பட இத்தனை பேரை யாரோட மணல் கொள்ளை சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட்டை திருடுறதுக்காக அரெஸ்ட் பண்ணாங்கன்ட்டு சொல்லிடுங்க. 2023 சுமன்தீப் சிங் தால் என்கின்ற தொழிலதிபர் ஒருவர் மீது இந்த கலால் கொள்கை சம்பந்தப்பட்ட வழக்கு பதியப்படுகிறது அமலாக்கத்துறை அதிகாரிகளால். அந்த வழக்கில் இருந்து உங்களை தப்பிக்க வைக்கிறதுக்காக, முக்கியமா பாருங்க, கைது செய்யப்படாமல் இருப்பதற்கு எனக்கு எவ்வளவு கொடுப்பீங்கன்னு கேட்டு 5 கோடி ரூபாய் பல தவணைகளாக வாங்கியிருக்காங்க 2 அமலாக்கத்துறை அதிகாரிகள். ஒருத்தர் ED assistant director Pawan Khatri, இன்னொருத்தர் பாருங்க நிதேஷ் கோஹார். உங்களை கைது செய்யாம நாங்க பாத்துக்கிறோம் சொல்லி தான் அந்த சுமன்தீப் என்கின்ற தொழிலதிபரை மிரட்டி 5 கோடி ரூபாய் வாங்கினாங்க. ஆனா பாருங்க, அவர் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அரெஸ்ட் செய்த பிறகு பாருங்க, இவங்க 2 பேரும் மாட்டி விட்டுறாங்க. இது சம்பந்தமாக சிபிஐ உள்ள வந்து அந்த 2 அதிகாரிகள் வீட்டுல போய் சோதனை போட்டதுல கோடிக்கணக்கில் காசு எடுத்திருக்காங்க. இது போக 2 வெளிநாட்டு காரையும் சீஸ் பண்ணிக்காங்க. எப்படிங்க மூட்டை பூச்சி மருந்து விற்கிற கடைக்குள்ளவே எவ்வளவு மூட்டை பூச்சி. இப்ப இந்த சுமன்தீப் என்கின்ற தொழிலதிபரை மிரட்டி 5 கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கி கைதான அந்த நிதேஷ் கோஹார் மற்றும் பவன் காத்ரி அவங்களை கைது செய்தது யாரோட மணல் கொள்ளை சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட்டை உள்ள வந்து எடுப்பதற்காக இந்த 2 பேரை கைது பண்ணாங்க. 2021 பெங்களூர்ல சென்னகேசவலு என்கின்ற இடி அதிகாரி 2 கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கிய வழக்குல கைதாகிறாரு. 2017 இடியோட துணை இயக்குநரான NP Singh என்பவர் தேசிய நகர்ப்புற நல்வாழ்வு இயக்கம் இந்த NHM ஸ்கேம்ல லஞ்சம் வாங்கிய வழக்குல அரெஸ்ட் ஆகுறாரு. 2023 ராஜஸ்தான் மாநிலத்தில் 15 லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய வழக்குல ஆன்டி கரப்ஷன் பீரோ 2 அமலாக்கத்துறை அதிகாரிகளை அரெஸ்ட் பண்றாங்க. இது எல்லாத்துக்கும் மேல பாருங்க, ஒட்டுமொத்தமான நாட்டுக்கே இல்ல உலக நாடுகளுக்கே முன்னோடியாக இருக்கும் ஒரு மாநிலம் நம்ம நாட்டில் இருக்குன்னு சொன்னா அது குஜராத் மாடல் என்கின்ற மாடலான மாநிலம் தான் சொல்லி ரொம்ப நாளாவே உட்டிருந்தாங்க, இன்னைக்கும் உட்டினுக்கிறாங்க. அப்படி உட்டினுக்கிற அந்த மாடலான குஜராத் மாடல் மாநிலத்தில் மாற்றுறாங்க பாருங்க. 2020ஆம் ஆண்டுல 2 இடி அதிகாரிகள், அதுவும் அந்த குஜராத்தில் 2 அமலாக்கத்துறை அதிகாரிகள் என்ன மாதிரி வழக்குல யாரால் கைது செய்யப்படுறாங்க தெரியுங்களா? இன்னைக்கு கதறாங்க இல்லைங்களா, ஐயோ வேற என்ன வாண்டடா பர்பஸா திமுக தூண்டி விட்டு தமிழ்நாடு காவல்துறை அமலாக்கத்துறை அதிகாரிகளை குறி வைக்கிறாங்களே, கொஞ்சம் கூட நியாயமே இல்லைன்னு சொல்லி சூரத் போலீஸ் தான் அந்த 2 அமலாக்கத்துறை அதிகாரிகளை அரெஸ்ட் பண்றாங்க குஜராத்ல. ஏற்கனவே பறிமுதல் செய்து இடி கஸ்டடியில் வைக்கப்பட்டிருந்த மெட்டீரியலை 2 பேரும் திருடி வித்த வழக்குல கைதாகிறாங்க. ஆனா ஒரு வகையில பாருங்க, இவங்க சொல்ற மாதிரி அந்த குஜராத் மாடலான மாநிலத்துக்குள்ள மாற்ற அமலாக்கத்துறை அதிகாரிகளோட வழக்கு கூட கொஞ்சம் மாடலா தான் இருக்குது. இதற்கு முன்பாக மற்ற மாநிலங்களில் கைதான அமலாக்கத்துறை அதிகாரிகள் எல்லாருமே பாருங்க லஞ்சம் வாங்கிய வழக்குல கைதாகிறாங்க. இவங்க பாருங்க ஒரு படி மேல போய் சீஸ் பண்ண மெட்டீரியல் திருடி வித்த வழக்குல கைதாகிறாங்க.
போங்க சார்.
ஓ, வெக்கமா?
ஆமா.
இருக்கட்டும்.
இப்படி நாடு முழுவதும் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் கைது செய்யப்பட்ட அமலாக்கத்துறை அதிகாரிகளோட பட்டியல் போயினே இருக்கும்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
தமிழ்நாட்டில் மட்டும்தான் முதல் முதலாக உலக வரலாற்றில் முதல் முறையாக சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த தொலைக்காட்சியெல்லாம் போடும்போது அந்த மாதிரி உலக அமலாக்கத்துறை வரலாற்றிலேயே முதல் முதலாக இந்த அங்கித் திவாரி என்கின்ற மதுரை அமலாக்கத்துறை அதிகாரியை மட்டும்தான் கைது செய்ததை போல ஒரு புது பிம்பத்தை கிரியேட் பண்றாங்க. திமுகவோட மணல் கொள்ளை சம்பந்தப்பட்ட 5000 கோடி டாக்குமெண்ட்ஸ் உள்ள இருக்குதுங்க, அதை போய் கொள்ளையடிப்பதற்காகத்தான் இவங்க தலைமையில வந்து ஒரு குழு அதிகாரிகளை உள்ள அனுப்பி தூக்கின்னு வந்தாங்கன்னு சொல்லி
அதனுடைய தரவுகளை திருடுவதற்காகவோ.
உனக்கெல்லாம் மானம் வெக்கம் சூடு சொன்ன எதுவுமே இல்லையாடா.
ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரையும் இவங்க வழிக்கு கொண்டு வருவதற்காக இவங்களே வழக்கு பதிவு பண்ணுவாங்களாம். அப்படி பதிவு பண்ற வழக்குல இருந்து உங்களை தப்பிக்க வைக்கணும்னா எங்களை எவ்வளவு லஞ்சம் கொடுப்பீங்க?
இது புரியுதா? ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்க இது சொல்லி. இது புரியுதா? தெளிவா புரியுதா? தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த அமலாக்கத்துறை என்பது கடுமையான துறை, அது சம்பந்தப்பட்ட சட்டம் என்பது கடுமையான சட்டம். எங்க வேணா மாட்டுங்க, அந்த சட்டத்துக்கிட்ட மட்டும் மாட்டிங்க ஒரு ரூபா கூட உங்ககிட்ட இல்லாம மொத்தமா லஞ்சமா புடியின்னு விட்டுருவோன்றாங்க.
அமலாக்கத்துறை கைதுனாவே அது இந்தியாவில் எல்லோருக்குமே தெரியும். அந்த சட்டம் அவ்வளவு கடுமையான சட்டம்.
அந்த துறையை குறித்து இப்படி பெருமையா பேசி தெரிஞ்சுக்கிற இதே பிஸ்கெட் ஜேபி கட்சி தான் ஒரு பக்கம் டாஸ்மாக்ல முறைகேடு நடந்ததற்கு முதல் குற்றவாளி முதல்வர்னு சொல்றாங்க, இன்னொரு பக்கம் அது தனி மனித தவறுன்றாங்க. இந்த அமலாக்கத்துறை சம்பந்தப்பட்ட அதிகாரி மாட்டினார் இல்லைங்களா மதுரையில, அந்த மதுரை அலுவலகத்துல தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி கொண்டிருக்கும் போதே பிஸ்கெட் ஜேபி கட்சியை சேர்ந்தவங்களும் அது சம்பந்தப்பட்ட வழக்கறிஞர்கள் தான் அங்க இருந்தாங்க. அப்ப இவங்களுக்கும் அந்த அதிகாரிக்கும் என்ன தொடர்புங்க? அப்ப தெரியுது இல்லைங்களா, யார் ஆட்டி வைப்பதன் பேரில் யார் கொடுக்குற கீ மூலமாக இவங்க ஆடினுக்காங்கன்னு சொல்லி. இதற்கு மேல யாராவது சொல்லணுமா? நீங்கெல்லாம் யாரும் ஊதவே வேண்டாம்ப்பா அப்படின்ற ஒரு வரிசையில வந்ததுதான் பாருங்க இந்த டாஸ்மாக் சம்பந்தப்பட்ட சோதனை. ஒன்று, சோதனை நடத்தி ஏதாவது அது சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட் சிக்கனா அவங்க கிட்ட கொண்டு போய் கொடுத்துடலாம், பிஸ்கெட் ஜேபி சம்பந்தப்பட்ட கட்சிக்கிட்ட. சோதனை செஞ்சு எதுவுமே மாட்டலன்னா அது சம்பந்தப்பட்ட மிரட்டலை மட்டுமே உருட்டி சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கிட்ட பேரம் பேசி பொட்டியை தேத்திக்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்க கருத்துல நீங்க பதிவு பண்ணும்போது, இந்த நேர்மையான 110% அக்குமார்க் ISO முத்திரை பதிக்கப்பட்ட இந்த உன்னதமான துறையை குறித்து நீங்க உண்மையிலேயே என்ன நினைக்கிறீங்க? முக்கியமா தற்குறி மலையை குறித்து நீங்க ஏதாவது நினைச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.